பாத்தியா சின்ன பொண்ணு, ஒரு சிக்கனை எப்படி அவ ஒளிச்சு வைக்கணுமோ ஒளிச்சு வச்சு யாருக்கும் தெரியக்கூடாது, தான் மட்டும்தான் தின்னணும். நீ எந்த ஆக்கிலையும் போ, ஆனா எதுக்கு தயிர் வச்சு சாப்பிட போறேன் மோர் வச்சு சாப்பிட போறேன்னு பஞ்சத்தை குத்தியா பாத்தியா?
ஆமா உமா, நீ சொல்லியது சரிதான். இந்த நாலு முடி ஏன் தான் இப்படி இருக்குன்னே தெரியல. பாரான், நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதான். எப்படி மறைச்சிட்டு பாரு. அவன் நீ எப்படி கண்டுபிடிச்சா?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் அவளும் அதுலேருந்து பேசிட்டு இருக்கும்போது தான் கீதாளுக்கு கோழி வந்துச்சு. இவா ஃபர்ஸ்ட் விரட்டுனா கீதாவை கண்டோன்னா, இல்லை கீதா நிக்கட்டு நான் அரிசி போட்டுங்க சாப்பிட்டுட்டு வரட்டுன்னு சொன்னா. கொஞ்ச நேரத்தில் என்னையும் சண்டை போட்டு அனுப்பி வச்சுட்டா. அப்புறம் ஒரு கோழியை பிடிச்சி குழம்பு வச்சிருக்கியா?
சரி, குழம்பு தான் வச்சா இல்லையா, நமக்காவது கொஞ்சம் தரலாம் அந்த மாதிரி ஒன்றும் தோணல பாரு. ஒளிச்சு வச்சு தின்னணும், தான் மட்டும் தின்னணுங்கிற எண்ணம். ஏன் தான் இந்த நாலு முடி இப்படி இருக்குன்னே தெரியல.
நம்ம வீட்டுக்குள்ள போறோம்னு சொன்னோடனே அவ பாதி ஷாக் ஆயிட்டா கேட்டியா? ஆ, அதுல நீ தண்ணி வேணும்னு கேட்டு வீட்டுக்குள்ள போனோன்னு ரொம்பவே இதாயிட்டு. பாரா, சிக்கன் ஸ்மெல்லுக்கு எலி எங்கேயாவது செத்து கிடக்குன்னு சொல்லியா?
வரட்டி நீ எதுக்காவது?
சின்ன பொண்ணு, நே சின்ன பொண்ணு, அவாதான். என்ன சின்ன பொண்ணு ரெண்டு சும்மா இருக்கிறிய?
ஏன் இப்ப நாங்க என்ன இரிக்கமா போயிட்டோமான்னு பார்த்துட்டு போலானே வந்திய. உங்களை பார்த்தாலே ஆத்திர ஆத்திரமா வருது. பெய்யும் பெய்யும் ஒரு சிக்கன் குழம்புக்கு எங்களை மேல டவுட் பட்டுட்டே பத்தியலா?
அது இல்லைண்ணா, நானும் உங்களுக்கு தந்திருப்பேன், தரக்கூடாதுன்னு எல்லாம் நினைக்கல சின்ன பொண்ணு. இருந்தாலும் கீதாளுக்கு கோழி தானே, ம் கண்டுபிடிச்சிட்டா ஏதாவது பிரச்சனை வருமேன்னு யோசிச்சேன். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது சின்ன பொண்ணு. ரொம்ப நல்ல மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் எங்களுக்கு தராத்தது கூட வருத்தம் இல்லை, எதுக்கு ஒளிச்சு வைக்கணும்? ஆ ஏன் உமா கோவப்பட்டுட்டு இருக்கா? சிக்கன் சாப்பிடல இன்னும் அப்படியே இருக்கு. எப்போ சாப்பிடணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. என்ன உமா எடுத்தோம் கவுத்தோன்னு அக்காள்கிட்ட இப்படி பேசியா நல்லாவா இருக்கு? அடுப்பு ஏத்தாதுங்க பார்த்துடுங்க. இப்ப யார்கிட்டையும் பேசக்கூடிய மனநிலையிலேயே இல்லை, போங்க நீங்க. சின்ன பொண்ணு, உமாளுக்கு என்னாச்சு இப்படி கோபப்படியா?
உமாளாவது வாய் வார்த்தையால தான் சொல்லிட்டு இருக்கா. நீங்க கை நீட்ட வச்சிடாதீங்க, பெயிருங்க பாத்துடுங்க. ம்.
ம் நான் சமைச்சு வச்சதை எடுத்துக்கிட்ட வந்தது இல்லாம ஓவர் திமிரு தெனாவட்ட பேசியாளுவ. என்னையா ஓட ஓட விரட்டுறிய? பாருண்ணா, இப்ப நான் என்ன பண்ணிட்டு போறேனே பாரா.
வந்துட்டாவ சமாதானம் பேசுறதுக்கு.
குரூப்பாவா சேர்ந்து வாரிய குரூப்பா? உங்க குரூப்புக்கு வைக்கம்னு பெரிய வேட்டா பாரம். இப்ப எதுக்கு இவ வந்துட்டு போறாளோ?
யாரு கண்டா விடு.
வா வசந்தி, என்ன மேல போயிட்டு உடனே கீழே வந்துட்டா? ஏன்?
இல்லக்கா, சும்மா தான் வந்தேன். மேலே போறேன் என்ற பேசிட்டு இருக்கேவ, அதான் சரி நீங்க என்ன பண்றேன்னு பார்க்கலான்னு வந்தேன். இல்லையே, சாதா வந்தா நிறைய நேரம் அவகிட்ட இருந்து பேசுவா. இப்போ என்ன, நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்தா சாப்பிட்டுட்டு பிளேட்டை கழுவி வச்சுட்டு வரேன், உடனே கீழே இறங்கி வரா. ம், ஏதோ முக்கியமான கதையோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. சாப்பிட்டாச்சாக்கா? ஆமா வசந்தி, காலையில சாம்பார்னு ஒன்று ஓட வெள்ளத்தை காய்ச்சி வச்சிருந்தா, அதை தான் நான் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு வாரேன். என்னக்கா சாம்பாரா உங்களுக்கு? சும்மா சொல்லாதீங்கக்கா, நான் என்ன உங்கள்கிட்ட கேட்டுறவா போறேன் சாம்பார்னு சொல்றிய? ஐயே உள்ளது வசந்தி, இப்பதானே சாம்பாரும் கொஞ்சம் பப்படமும் பொரிச்சு வச்சிருந்தா தின்னுக்கிட்டு வாரேன். ஏன் நம்ப மாட்டேங்க? இல்ல தெரியாம தான் கேக்கேன். ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தானே இருக்கிறிய? ரெண்டு சமையலாக்கா? அவ தனியா நீங்க தனியாவ சமைக்கிறிய? ஆஹா, அப்படியெல்லாம் இல்லை வசந்தி, தனி சமையல்லாம் இல்லை. எனக்கு தனி சமையல் பண்ணது தான் விருப்பம். பின்ன என் மூணு முகத்தை பார்த்து தான் சரி போட்டுட்டு நானும் ஒன்றும் சொல்லாம இருக்கேன். ஏன் அப்படி கேட்கிய? நீங்க போங்கக்கா, சும்மா விளையாடாதீங்க. சும்மா என்கிட்ட சாம்பார் சாம்பார்னு சொல்லாதீங்கன்னா. நீங்க தனி சமையல் தான். என்ன உங்க குடும்ப பிரச்சனை வெளியே எங்க தெரிஞ்சிடனே அக்கா மறைக்கிறிய? ஐயே இல்ல வசந்தி, உன் சத்தியம் உள்ளது, தனி சமையலெல்லாம் இல்ல, ஒரே சமையல் தான். அப்ப மேல என்ன கிச்சன் ஏதாவது இருக்கா? இல்ல அவ மேல அடுப்பு வச்சு ஏதாவது சமைக்கலா? ஏதாவது தெரியுமா? மேல ஒன்றும் கிடையாது வசந்தி, நீ ஏன் அப்படி கேட்கியா? இல்லக்கா, நான் கண்டது உள்ளதுதானான்னு தெரியல. ஆ, சொல்லலாமானியும் தெரியலையே. என்ன வசந்தி, அதான் வார்த்தை தொண்டை வர வந்தாச்சு இல்லையா? என்ன நடந்துச்சு சொல்லு. இல்லக்கா, இப்ப நான் சின்ன பொண்ணு மேல உமாவும் இருக்கேவ, சும்மா பார்த்துட்டு வரைஞ்சிட்டு இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே மேலே போனேன். அங்கே அவ சிக்கன் வச்சிட்டு இருக்கா, சிக்கன் ஒரு பாத்திரத்தில் வச்சிருக்கா, அதான் கேட்டேங்க்கா. சிக்கனா? இல்லையே வசந்தி. நிஜமாக்கா, இப்போதான் நான் மேலே போய் பார்த்தேன். ம், ஒரு பாத்திரம் நிறைய சிக்கன் வச்சிருக்கு. இனி ஒரு உமாலாம் அவளும் சாப்பிடுவாவளா இருக்கும். அதான் நீங்கள் சாம்பார்னு சொல்றிய, என்ன ஏதுன்னு தெரியல, அதான் கேட்கேங்க்கா. ஓஹோ, கதை அப்படி போகுதா? எனக்கு கொஞ்சம் பருப்பம் போட்டு ஆத்துல போடுற தண்ணி கூட குறவுதான், அதை விட அதிகமா தண்ணியை ஊற்றி எனக்கு ஒரு சாம்பாரை வச்சு போட்டுட்டு அவ மேலேருந்து சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்காளா? சிக்கனு. அக்கா, இதை நான் சொன்னேன்னு உடனே போய் கேட்டுறாதீங்க அக்கா, அப்புறம் ஏதோ குடும்பத்துல நான் பிரச்சனை ஏற்படுத்தி விட்ட மாதிரி இருக்கா. இல்ல வசந்தி, நான் இப்போ உங்க பேர் சொல்லி ஒன்றும் கேட்கல. ம், ஸ்மெல் வரதான் செய்யுது, பாத்துக்கிடி, என் பையன் வரட்டு. ஆ சரிக்கா, சரி நான் பின்ன வாரேன்க்கா. என்னையா ஓட ஓட விரட்டுறிய?
மாட்டுங்க இழுவ, உனக்கு செல்வா வரட்டு, உனக்கு இருக்கு. நான் கஷ்டப்பட்டு பிடிச்சி கவுச்சி அதை குழம்பெல்லாம் வைப்பேனா இவ்வளோ ஈஸியாக வந்து எடுத்துக்கிட்டு போகலாம். பார்த்துடுங்க. யாருக்கிட்ட? வசந்தி கிட்டையா? நடக்குமா பார்ப்போம். இன்னைக்கு என் முவன் வரட்டு, இதுக்கு ஒரு முடிவை கட்டியே. என்னத்தை நினைச்சிட்டு இருக்கியா? ஆ? அதான் ஒரு நாளும் இல்லாத திருநாளா வீட்டுக்குள்ள வந்தோடனே எத்தே சீக்கிரமா சுவாரா போட்டு சாப்பிடுங்கன்னு ஒரு ஆசை பத்தி சொன்னாளா? காரணம் இல்லாம இவ காலை பிடிச்ச மாட்டானே அப்பவே நான் யோசிச்சிருக்கணும். ம், சிக்கனா சாப்பிடியா? சிக்கனு வரட்டி அம்மாவை வைக்கிற உனக்கு ஒரு வேட்டு. என்ன லட்சுமி, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்ன மாதிரியே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்துட்டா. இருங்கக்கா பாத்துக்கலாம்.
என்னம்மா என்ன கம்ப்ளைண்ட்?
சார், காலையில என்னோட கோழியை நான் பார்த்தேன் சார். நான் ப்ளூ கலர் சாரி கட்டுக்கு லேடி என் கோழியை பிடிச்சி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டா.
என்னம்மா சொல்றா? அந்தம்மா தான் எடுத்துச்சுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இவங்க தான் சார் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த கோழியை என்கிட்ட விலைக்கு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் கொடுக்கறதா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன் சார். இப்போ ஆள் இல்லாத நேரமா பார்த்து என் கோழி எடுத்துட்டாங்க சார். அந்த அக்காலாம் எடுக்கல சார்.
அந்த அக்கா எடுக்கலனா அப்ப நீ ஏம்மா எடுத்தா?
இல்ல சார். லட்சுமி சும்மா இரு, நாயெல்லாம் இருக்கு பாரா. சிறைக்குள்ள ஒரு ஆள் வேற போட்டிருக்கு, அவனை கூட தான் என்னையும் போடுவாப்ளோ. ராணிகா நீங்க பயப்படாம சும்மா இருங்க, பாரத போல பாத்துக்கலாம் இருங்க. சார் இவளுக்கு வேற வேலையே கிடையாது சார். எதுனாலும் அடுத்த இவள் மேல பிரச்சனை போட்டுக்கிட்டே தான் இருப்பா. இவ கோழியை தேடி பார்த்தா கோழி கிடைக்கும், அதை விட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன் வர வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா சார். சார் எப்பவுமே இவங்க பண்ண தப்ப ஒத்துக்கவே மாட்டாங்க சார். அடுத்தவங்க மேல பழிய போட்டுட்டு தப்பிக்கவே பார்ப்பாங்க. எனக்கு கண்டிப்பா என் கோழி வேணும் சார். இவங்க மேல கேஸ் போடுங்க.
எதுக்குமா பக்கத்து வீட்டு கோழியை திருடுனா நீ?
இல்ல சார், நான் எதுவும் திருடல. இந்த அக்கா சொல்றது உண்மைதான் சார், அவங்க எதுவுமே திருடல. இல்ல சார், எல்லாத்துக்குமே காரணம் இவங்க தான்
ஏம்மா நீ வெளியே போமா, ஓவரா பேசிட்டு இருக்க, நீ வெளியே போ.
சார்.
போன்னு சொன்னா போமா.
லட்சுமி அக்கா ஒன்றும் ஆகாது, நான் வெளியே தான் நிப்பேக்கா. ம் சார், நான் கோழி எதுவுமே எடுக்கல சார். இவ தேவையில்லாம என் மேல பழிய போட்டுட்டு இருக்கா சார். இப்படி கேட்டா சொல்லவே மாட்டாங்க. ம், உங்க பாணியில விசாரிங்க சார். நல்லா ஆறு அடி கொடுத்து நல்லா விசாரிங்க.
சரிம்மா, நீங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, நாங்க பாத்துக்கிடியோம்.
கீதா நிஜமா நான் உன் கோழி எடுக்கல கீதா. ஆ, அது சார் விசாரிச்சு பார்ப்பாங்க, அப்புறம் தெரியும். ஐயோ லத்தியோட கிட்ட வராரே.
கோழி திருடுனியா எப்படிமா?
இல்ல சார்.
நீயா ஒத்துக்கிட்டா அடி எதுவும் கிடையாது, நாங்களா ஒத்துக்க வச்சோம் இன்னைக்கு மாட்டினா.
இல்ல சார், நான் எதுவுமே திருடல சார். ஐயோ விட்டுருங்க, நான் கோழி திருடல, நான் கோழி திருடல. அந்த கோழி எங்க போச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க. என்னை என் வீட்டுக்கே விட்டுருங்க. ஐயோ நான் எடுக்கல எடுக்கல. என்னாச்சு அம்மைக்கு? அம்மா எம்மா, நான் எடுக்கல நான் எடுக்கல. என்னாச்சும்மா, என்ன எடுக்கல?
கனவா? இல்ல மக்கா, ஒன்றும் இல்லை. என்னம்மா எடுக்கல? என்ன கோழி என்ன? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ எப்போ வந்தா? இப்பதான் வந்தேன். வா மக்கா, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, டீ போட்டு தரேன். ம் சரிம்மா. ஐயோ கடவுளே, இந்த கீதாளுக கோழி காணாம போய் எனக்கு தான் உறக்கம் இல்லாம ஆகி போச்சு. ம் கொண்டு கேஸ் கொடுத்துருவாளோ? உடனே போய் லட்சுமியை பார்க்கணும். மனசுக்கே ஒரு பதட்டமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.